புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் நல்லாசியுடன் கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆசியுடன் தலைமை கழக செயலாளர் எதிர்க்கட்சி கொறடா தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி. வேலுமணி அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை செல்வபுரம் பகுதி வர்த்தக அணி இணை செயலாளர் அயூப் அவர்களின் ஏற்பாட்டில் செல்வபுரம் பகுதி செயலாளர் கே. கௌதமன் தலைமையில் கோவை சிறுவாணி சாலை ஆலந்துறையில் அமைந்துள்ள லிட்டில் ஹார்ட் ஹோமில் உள்ள குழந்தை பெரியோர்களுக்கு இரவு உணவளித்து பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாளை கழக நிர்வாகிகளுடன் அந்த குழந்தைகளுடனும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் கழகத்தின் செல்வபுரம் பகுதி எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம்.ஐ. காதர் மற்றும் கரும்புக்கடை பகுதி அவைத்தலைவர் லியோ சுப்பிரமணி மற்றும் செல்வபுரம் பகுதி புரட்சித் தலைவி அம்மா பேரவை பகுதி செயலாளர் எஸ்.ஆர். குமார், செல்வபுரம் பகுதி அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி பகுதி செயலாளர் கார்த்திக், மிலிட்ரி மணி, செல்வபுரம் பகுதி துணைச் செயலாளர் திருக்குமரவேல், கரும்புக்கடை பகுதி 86 சி முத்தலி மற்றும் தெய்வம் ஜோபி செல்லையா ஜஃபார் வீரலட்சுமி நிலா ஆயிஷா செல்வி ஆகியோர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.